இது உங்கள் உள்ளத்தனைய உயர்வு ஆர்கானிக்ஸ். எங்களிடம் மீன் அமிலம், ஈயம், அக்னி அஸ்திரம், தேமோர் கரைசல் போன்ற அனைத்து விதமான இயற்கை இடுபொருட்கள் மிக தரமாகவும் நல்ல விலையிலும் கிடைக்கும்.
நம்மையோ நினைத்து சோகத்திலும் நம் நினைவு மாறாமல் செய்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆமா ஆ இருக்கிறார்.
அவன் நித்திரையை கலைத்து மாமா வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு வாப்போம்.
கலத்தி தேவர தேவர தேவர
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா,
நல்லூர நல்லூர நல்லூர,
நாராயணா நாராயணா நாராயணா,
அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா,
கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா.
மாமா வந்து எவ்வளோ நேரமா ஆ
ஐ மாமா வந்தாங்களா? ஐயா ஆனிலமே பள்ளி கொண்ட சாமலனே. இந்த அரிக்குறைய பணமடைந்த என்னை ஆதரி பள்ளி என்னை ஆதரி ஆதிகோ. நாராயணா கண்ணா கோவிந்தா, வண்ணம் மாதங்கள் சூழ்ந்திரு கொட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்திடிர்.
மைத்துனா சொல்லுப்பா, சொல்லு.
வண்ணம் மாதங்கள் சூழ்ந்திரு கொட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தீர். என்ன சுண்ணம் எதிர் எதிர் தூவிட கண்ணன் முற்கள் கலந்தனர் ராயரே. நீ பிறந்த பொழுது கையும் கால நிமிர்த்தி கடார நீர் பைய வாட்டி பசஞ்சிரு மஞ்சளால்.
பொழுது ஆமா
கையும் கால நிமிர்த்தி கடார நீர் பைய வாட்டி பசஞ்சிரு மஞ்சளால். ஐயனா வழி தாலுக்கும் காய்ந்திட, ஐயனா வழி தாலுக்கும் காய்ந்திட, பையம் ஏழும் கண்டால் வெள்ளை வாயுள்ளே, பையம் ஏழும் கண்டால் வெள்ளை வாயுள்ளே.
உண்மை.
வாயுள் வையக கண்ட நல்ல வாயுள் வையக கண்ட மடன் நல்லாளிதாயர் புத்திரர் அல்ல அரும் தெய்வம்.
அல்ல தெய்வம்
பாயசீரோடை பண்புடை பாலகன் மாயன் என்று மகிழ்ந்தனராயரே, மாயன் என்று மகிழ்ந்தனர். பாடியவன் பதமணிந்த என்னை ஆயரே ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா. உன் புகழை பாட வேண்டுமையானால் நாளும் காணாது பொழுதும் காணாது.
ஆனால் உண்மையே
1000 படாமுடி படைத்த 2000 நாவு படைத்த ஆதிசேடன் நானும் கூற முடியாதவர் இருக்க முடியாத தாங்கள் எண்ணாயிரத்தாண்டு யோகம் இருந்தாலும் இந்த கண்ணபிரான கண்டு இயலாகுமோ?
படைத்த தாங்கள் முடியாது.
உன்னாடி சக்தியை ஒளிபர நோக்கினால் இவன் கண்ணாடி போல கலந்து நின்றான்.
அதுதான் உண்மை.
எங்கும் நிறைந்த பராபர வஸ்து அல்லவா நாராயணா?
பராபர வஸ்து. ஆமா சொல்லுப்பா.
இந்த பூதளத்தை ஓரடி அளந்த ரூபமான பாத தாமரச்சரன் பணிந்து பூச செய்குவி. பூதளத்தை ஓரடி அளந்த ரூபமானவர் பாத தாமரச்சரன் பணிந்து பூச செய்குவி. மாதவ கோவிந்தா ஹரிகேசவ நாராயணா, மாதவ கோவிந்தா ஹரிகேசவ நாராயணா, நாதகீத வேத மந்திர ராம ராம ராமணி. சுகரத்தில் வடிவெடுத்த சுந்தரா சவுந்தரா,
உண்மை.
சுகரத்தில் வடிவெடுத்த சுந்தரா சவுந்தரா, நீ ஏகலோக நாயகா, நீ எங்குமே நிறைந்தவா, நீக்கமர நிறைந்திருக்கும் நிர்மலன்.
நிர்மலன்
சூகரத்தில் வடிவெடுத்த சுந்தரா சவுந்தரா, ஏகலோக நாயகா, நீ எங்குமே நிறைந்தவா. அந்த மேகமாய லாவி நின்ற வேதம் ஞான தேசிகா,
தேசிகன்
மேகமாய லாவி நின்ற வேதம் ஞான தேசிகா, நாகமீதில் மேவுகின்ற ராம ராம ராமணி. காரணத்தா மோதனா கரிய நீல வண்ணனே,
அண்ணனே
பூரண யோதனா புராதனா நிராதனா வாரணாதி மூலம் என்ற போது வந்த வாமனா, நீ நாரணாய சோதை புத்திர ராம ராம ராமணி. வீரசிங்க உக்கிரமுற்ற விஜயன் மீது தசரதன்
தசரதன்
இந்த பருமைந்தனாக வந்த ஏழை பஞ்சவர்ஷகாயன் பூரணகிரு பாகரா புதிய தூணில் வந்த முழி, பூரணகிரு பாகரா புதிய தூணில் வந்த முன் நரசிங்க ராம ராம ராமனி.
சகாயனாய் வந்தவன்.
மச்ச ரூப ராகவா ராக ரூப ராகவா, மச்ச ரூப ராகவா ராக ரூப ராகவா, பச்சையாயுதக்குகன்ற குன்றெடுத்து நின்றவா, பச்சையாளில் உற்றுகின்ற பச்சை நீல வண்ணனே, பச்சை ஆளில் உற்றுகின்ற பச்சை நீல வண்ணனே, நீ ரச்சை ஸ்ரீ ராககி ஸ்ரீ ராம ராம ராமனே. ஒரு மாமனான கம்சனை வளைந்து கொண்டு வென்றவா,
ஒன்று
மாமனான கம்சனை வளைந்து கொண்டு வென்றவா, இப்பூமி உண்டும் இந்த பாபு கண்ட பொன்னுரங்கனே, வாமனாச ரூபரான வாழும் தேவ தேவனி, வாமனாச ரூபரான வாழும் தேவ தேவனே, நீங்கள் நாமனாயிரம் படைத்த ராம ராம ராமனே. விருது செய்ய வேண்டும் என்று விதுரன் மலைக்கு ஏகினாய், இருந்து மாய்கை அகமில்ல ரெண்டு துண்டமாக்கினாய்.
ஓடு சரி.
இருந்து வைய வேண்டும் என்று விதுரன் மலைக்கு ஏகியே இருந்து மாகையாகவில்லை ரெண்டு துண்டமாக்கினாய். கருந்துலவன் இந்த ரங்க காகுத்தாமனாகிறான், நருந்துலவன் இந்த மார்பா ராம ராம ராமனே. சாடிச துரியோதனன் சபையிலே திரௌபதி, சாடிச துரியோதனன் சபையிலே திரௌபதி ஆடையன் இந்த போது ஆதிமூலா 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 என்றிட வாடிடாமல் மானங்காக்க வளருமாறு சீலைகளே,
ஆமா என்றிட உண்மை
நீங்கள் வாடில்லாமல் மானங்காக்க வளருமாறு சீலைகள் நாடி ஒன்றை லட்சமாக்கும் ராம ராம ராமனே.
சீலைகள்
இந்த பாதார விருத்தத்தை காண வேண்டும் என்று நான் தானம் செய்து அருகிலேன், தவங்கள் செய்து அருகிலேன்.
என்று
ஆனவன் பார் ஆன பேருக்கு ஒருவேளை அன்னமிட்டும் அருகிலேன். நான் ஏதோ சொல்லிட்டு சோறு சாப்பிட்றேன் எங்கிட்டு பண்றது. நான் ஆனவன் பார் ஆன பேருக்கு அன்னமிட்டும் அருகிலேன். தேனமற்று ராயன் என்று சிந்த செய்து அருகிலேன். தேனமர்து ராயன் என்று சிந்த செய்து அருகிலேன். நாராயணா, இங்கு நான் அறிந்தது ஒன்றும் இல்லை. ராம ராம ராமனே ஆடிய வந்தன வந்து என்ன யாரறி அருகோவிந்தா.
நாராயணா, பச்சை திருமேனி என உழைக்க இந்த பாதரில பத்தாவதாரம் உண்டு.
மைத்துனா, இந்த உண்டு.
மச்சம் என்றும் கூர்மம் என்றும் வராகன் என்றும் ராமன் என்றும் சோமன் என்றும் பௌத்தர் என்றும் துஷ்டர்களை அடக்க மோகினி வேடம் கொண்டு துலங்கினாய் உன் சொருவம் இல்லாங்க யார் அறிவாருண்டோ?
ஆமா, ஒருவரும் அறிய மாட்டார்.
என்னுடைய அச்சம் தீர்த்து எனையாளும் கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்து அருள் செய்வாய். உனக்கு மந்திரமோ அஷ்டசித்து எட்டும் சேரும், வாழ்கிறக ஒன்பது உன்னோடு வந்து சேரும்.
சேரும், வந்து சேரும்,
கந்திரவர் கணநாதராசி வர்க்கம் கலைஞானம் நான்கு வேதம் கலந்து வாழும்.
வாழும்.
நந்தி முதல் தேவர்களால் கமலயோகம் நமஸ்கரித்து உன் பாதமதை என் நாளும் போற்ற அந்தரமோ நிறந்திருக்கும் அந்த கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்து அருள் செய்வார். ஊரலிலே 16 திங்கள் சேரும், பொருந்தி அருக்கன் 18 சேரும், காரணனே கரிமுகம் போல் மேனி சேரும், கருணை பெறும் அச்சாட்சரம் கலந்து வாழும்.
சேரும், கலந்து வாழும்,
வாரணனே லட்சுமியோடு எட்டும் சேரும், மதிமுகம் போல் நின்றிலங்கும் மாதா தேஜா யாரண நேரு ராமா கருடன் மீது அன்புடனே ஏறி வந்து அருள் செய்வாய்.
சேரும்.
கண்ணா, துளசி மணி மார்பனகா எனக்கு சுகத்தை தாதா தருவியா?
சொல்லுப்பா. கண்டிப்பா தருவேன்.
நீயே இரவு மாலை போட்டுக்க. துளசி மணி மார்பனகா எனக்கு சுகத்தை தாதா. இரவு மாலைன்னா அத்தை ருக்மணி பிராட்டி போட்டது, நீயா தொடுத்து போட்டுக்கல.
கம்பளி. ஆமா ஆமா. இல்ல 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 இல்ல, ருக்மணி ருக்மணி போட்டது.
அன்பர்கள் அல்லது மனைவி தீராத மனைவி ஆசை உள்ளவள் அத்தை ருக்மணி பிராட்டி போட்டது இரவு மாலை, வேற ஒன்றும் சொல்லல.
ஆமா, ஒரு வேலை கம்பளி
துளசி மணி மார்பனகா எனக்கு சுகத்தை தாதா, சுருதியில் மெய்ப்பொருளையா வரத்தை தாதா, கலபகஸ்தூரி என எனக்கு கடாட்சம் தாதா, கஞ்சனை முன் வென்றவனே கருணை தாதா, பரமபர பரஞ்சோதி பாக்கியம் தாதா, பக்தி முத்தி சித்தி உந்தன் பாதம் தாதா, அளவிலோ மெய்ப்பொருளே கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்து அருள் செய்வாய்.
கண்டிப்பா தரேன், கண்டிப்பா தருவேன். ஆதா
அடியவர் பலமடைந்தார். வந்து என்னை யாரரு அறிவோ. நாராயணா, எல்லாம் வல்ல இறைவனாக நினைக்க வரதற்கெல்லாம் யார் யார் உன்னை தொழுவார்களோ அவர்களுக்கு வந்தேன் வந்தேன் என்று காட்சி தந்து அவர் சங்கடங்களை அகற்றி சல்லாபத்தை அளித்து இன்னொரு சுகபோகங்களை அளித்து எல்லா அஷ்டேஸ்வரி உழுக்கும்படியான நாராயணா, திருவெங்கட மாமல்லை தெய்வமே திரு வெங்கட மாமலை தெய்வமே என் ஜென்ம வினை தீராய்.
சொல்லுமா. ஆமா, தந்து அகற்றி அழித்து கொடுத்து
ஹரிகோவிந்த நாராயணா உந்தன் அடியார்களை காராய். ஹரிகோவிந்த நாராயணா இந்த அரிச்சுணனை காராய். அருமறை இருடிகள் சுரபதி அருமறை இருடிகள் சுரபதி அருதின வளவரும் திருப்பதி திரு வெங்கட மாமலை தெய்வமே ஜன்மவினை தீராய். ஹரிகோவிந்த நாராயணா இந்த அரிச்சுணனை உன் அடியார்களை காராய். அண்ணா வாயால பேச மாட்டேன். ஜன்ம சாபல்ய வினை பயன் தீர்த்திடும்.
ஆமா
ஜன்ம சாபல்ய வினை பயன் தீர்த்திடும். உத்திருவடிக்கு ஒரு போதும் அடியேனை சேர்த்திடும். நான் செய்த வர்ம பாவ பிணி வாதனை போக்கிடும்.
செய்த
வர்ம பாவ பிணி வாதனை போக்கிடும். வனவேங்கிட மலை மீது நடமாடிய இடமேவிய திரு வெங்கட மாமலை தெய்வமே என் ஜென்ம வினை தீராய். ஹரிகோவிந்த நாராயணா உந்தன் அடியார்களை காராய். விடலொரு காளிங்கள் படமுடி நடித்தவள் ஹரிகரி முரகரி அமுசராச்சரி அச்சுதா உச்சுதா பஞ்சாயுதா பாண்டவர் உதா லீலா வினோதா கமலபாதாதிமத்தால் தருகிதாநாத ரட்சகா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா பரமானந்தா முகுந்தா வைகுந்தா கோவிந்தா பச்சவண்ணா கார் வண்ணா பன்னக ஜெயனா ஜனார்த்தனா கருணவாகனா ராட்சசமர்த்தனா காளிகிரித்தனா சசேனா நாராயணா பிரம்ம பாராயணா நந்தநந்தனா மதுசூதனா பரிபூரண சர்வகாரணா வெங்கடரமணா சங்கடகரணா துளசீதரா பீதாம்பரா சீதாமனோகரா மச்சகச்ச வராகவதார பலபத்திர சங்குசக்கரா தங்கு சக்கர கதாதரா ஹரிரங்கா பாண்டுரங்கா சகஸ்திரநாமா பக்த விச்சரா பரமதயாரா தேவ அனுகூலா ஆதிமூலா ஸ்ரீலோலா வேணுகோபாலா மாதவா யாதவா ராகவா கேசவா வாசுதேவா தேவதேவா ஆதிதேவா ஆபத்தாந்தவா மகானுபாவா வசுதேவதனயா தசரதனயா மாயா விலாசா வைகுண்ட வாசா சுயம் பிரகாசா சித்தி விலாசா ரகுபதி சீதாபதி வெங்கடாச்சலபதி மாயாயா வெண்ணை உண்டவாயா கருடத்துவசா கோதண்டகஸ்தா புண்டரீக வரதா ஓ விஷ்ணு பரமாத்மா பரமதயாலா ஓம் நமோ நாராயணா சரணம் பரத்தை ஸ்ரீமதி நாராயணாய நம ஓம்.
நடித்து. ஆமா திரௌபதி
விடம்பெரு காளிங்கள் படமுடி நடித்தவள் குடிச்சிட்டங்கிற விடம்பெரு காளிங்கள் படமுடி நடித்தவள் அந்த திருவேங்கடத்தை அருள் காட்சி கொடுப்பவன், திருவேங்கடத்தை அருள் காட்சி கொடுப்பவன், கடைசிக்கு துணை வந்து இடுக்கம் துடைப்பவன்.
ஆமா.
ஒருவன் கடைசி நேரத்தில் மரணமடையும் தருவாயில் கோவிந்தான்னு சொன்னா கோடி பாவாகலுமா.
நேரத்திலே ஆமா சொன்னார் ஆகலாம்.
ராமா என்று சொன்னால் ஏமனுடைய விகார உருவம் அவன் கிட்டே வராது, ஏம பயம் வராது.
சொன்னார் வராது.
வராது.
அந்த ஏமதூதர்கள் உருவத்தில் விகாரம் உள்ளவர்கள், பயங்காட்டித்தான் உயிரை பிடிப்பாங்க.
ஆ உள்ளவர்கள் ஆ
ஆனா பகவான் அடியார் எப்படி பிடிப்பாங்க தெரியுமா?
எப்படி?
தன் உருவங்களை அகற்றி சாந்த சுரபியாக முன்வந்து,
அகற்றி வந்து
முன் வந்து
ஐயா தாசானு தாசரே, உங்கள் ஆயுள் காலம் முடிந்து விட்டது, எழுந்தருள வேண்டும் என்று கும்பிட்டு கேட்பானா அவன் உயிரை.
ஐயா தாசரே, ஆஹா அடியாரு
இந்த பகவான் அடியார் உயிரை கடத்திக்கு துணை வந்து இடுக்கம் துடைப்பவன்.
துடைப்பவன்.
ராமா என்றால் ஏமனம் அணுக மாட்டான்.
அணுக மாட்டான்.
ராமா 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 என்று சொன்னாலே நரகம் கட்ட கிரகம் நீங்கும் தன்னாலே. ராமா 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 என்று சொன்னாலே நரகம் கெட்ட கிரகம் நீங்கும் தன்னாலே.
கட்ட நரகம்
ஏமன் வர மாட்டானே முன்னாலே. இது எல்லாம் வல்ல இறைவன் ஆணை ராமன் நாமம் தன்னாலே. ஹரி ராமா ராமா ராமா. நீ தாமர மேல் அயனவனை படைத்தவன்,
படைத்து
நீ தாமரை மேல் அயனவனை படைத்தவன், இந்த தாரணி புகழும் அயோத்தி தசரதற்கு உதித்தவன், வாமனாய் மாபலி முன் வளர்ந்தவன், வாமனாய் மாபலி முன் வளர்ந்தவன், அந்த வானவர்கள் துயரம் தீர மண்ணும் விண்ணும் அளந்தவன்.
வளர்ந்தவன்
ஹரி ராமா ராம ராமா. தவமுனிவன் வேள்வி தன்னை காத்தவன்.
காட்டு
ராமாயண காலத்திலே ராமனாக அவதாரம் கொண்ட மன்னனுக்கு
காலத்தில். ஆமா.
விஸ்வாமித்திர வேள்வி காமம் செய்ய காற்று சம்மாரம் முடித்து ஜனங்களை வெல்ல முடித்து ஜானக மரம் முடித்து வரும் தருவாயில்
ஆ முடித்து தருவாயில்
உன் பாதம் பட்ட உடனே அகலிகை பெண்ணாக மாறினாள்.
மாறினார்.
கல்லாயிருந்தவளை பெண்ணாக மாற்றினாயே கண்ணா. அந்த நேரத்திலே விஸ்வாமித்திர பெரியார் ராமாவதாரத்திலே பாராட்டுகிறார்.
எப்படி
இவண்ணம் நிகழ்ந்தவண்ண இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணம் அன்றி வற்றோ துயர்வண்ணம் வருவதுண்டோ? மைவண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன். ஏ ராமா, உன் கால் வண்ணம் இங்கு கண்டேன்.
கண்டே
பொய்யாத தவமுனிவர் போயருளிதாளர்கள் மெய்யாக நிகழ்ந்த வெஞ்சரத்தால் வீழ்த்திய பின் மையாதி முகில் வெள்ள வாங்கியனு பூங்கமல கையால் ஒரு சாபம். ஏ ராமா, உன் காலால் ஒரு சாபம்.
சாபம்.
தவமுனிவன் வேள்வி தன்னை காத்தவன், தாட்டகை சம்மாரன் கல்பன் சாபம் தன்னை தீர்த்தவன், சிவதரிசை ஒடித்த ஜனகன் மருமகன், சிவதனுசை ஒடித்த ஜனகன் மருமகன், இந்த தேசம் போற்றும் சீதாபதி கோசலைக்கே திருமகன்.
மருமகன்.
ஹரி ராமா ராம ராமா. திருமகள் கடாட்சம் அந்த பூமியே.
இந்த பூமி
இந்த நகரம் இருக்கிறது சின்னப்பேட்டை.
சில பேர்
இதற்கு முன்பு எத்தனை பெரிய அரிய ஆசான்கள் எல்லாம் கண்ட மேடை, அவர்கள் பாதங்கள் எல்லாம் பட்ட இடம் இந்த மேடை.
ஆ மேடை, ஆமா மேடை.
பெரிய பெரிய பேராசான்கள், ஞான வித்துவான்கள் அவர்களெல்லாம் இந்த மேடையில் கால்பதித்து நாடகம் நடத்தியிருப்பார்கள்.
ஆ ம் ஆமா ஆ இருப்பார்கள்.
இந்த இடத்துக்கு நாமும் வரணுன்ற நல்ல பிராப்தம், அந்த பிராப்தமும் ஊராருடைய விருப்பமும் ஐயனுடைய கடாட்சமும் இருப்பதனால் நாமும் இங்க வந்திருக்கிறோம்.
ஆ ம் விருப்பமும் ஆ வந்திருக்கிறோம்.
வைத்தடியில் உன்னடிய வைத்திர பதம் பெறுவாய்.
பெருவாய்
ஒரு புண்ணியவான்கள் பாதம் பட்ட இடத்துல இன்னொருவன் நடமாட்டம் பண்றான்னா அந்த புண்ணியத்துல பங்கெடுத்துக்கிறான்னு அர்த்தம்.
அர்த்தம்.
அதனாலதான் நல்லதா கெட்டதா இருந்தாலும் ஒருவர் நடக்கும்போது அவர் பாதத்துல நடந்து நாம செல்லக்கூடாதும்பாங்க.
ஆ ஆஹா
காலடி மேல நடக்காரா எட்ட கால வைக்கிறான்
ஆ நடக்காரா
இல்லையா?
ஆ
அது போன்று எத்தனை ஆசான்கள் வந்து இந்த கிராமத்தை மங்களாசாசனம் பண்ணியிருப்பாங்க.
பண்ணியிருப்பாங்க.
இரவுல மங்களாசாசனம் பண்றாங்கன்னா நாடகக்காரனுக்கு பாகவதாள்னு பேரு.
பாகவதால்.
பாகவதாள்னு பேரு. இரவுல அவன் சொல்ற சொல்லு பலிதமாகிடும், பழுங்கு சொல்லாகிடும் 10ல 1.
ஆ
அதனாலதான் இப்ப ஜன்மானம் கொடுத்து வாழ்த்து வாங்குறாங்களே, அது எதுக்கு?
அது காலையில் குவார்டர் வாங்கிறதுக்கு தான் காசு.
நியாயம்தான்.
ஆ
இல்லை இல்லை, அவன் சொல்றது நியாயம்தான்.
ஆ
அதுல எதுவும் தவறு சொல்றதுக்கு இல்லை.
ஆமாம்.
அப்புறம் இந்த பணத்தை எடுத்துன்னு போய் தானே கொடுக்குறான் காசு. அப்புறம் கோட்டுறது அப்புறம் வேற வழி.
ஆ பின்ன ஆ
அப்புறம் தனியாக அடிச்சு அடிச்சு அதுக்குன்னு தனியாக வருது பணம் அவங்ககிட்ட இல்லை.
ஆ வருது.
ஊத்தானாலும் ஊதி அதை எடுத்துக்கிட்டு தானே அப்புறம் கொடுக்குறான்.
ஆமாம்.
அது நியாயம்தான். ஏய், எல்லா செலவும் சம்பாத்தியத்தின் காரணமாக தான் நடக்குது.
ஆ
அது நல்ல செலவோ தீய செலவோ அது அப்பாற்பட்ட விஷயம்.
விஷயம்.
ஆனால் நாம் நல்ல வழியில் சம்பாத்தியம் பண்ணால் அது நல்ல செலவுக்கே போய் சேரும்.
செலவுக்கே போவோம்.
நாம் அநாகரிகமான முறையில் அந்த பணத்தை சேமித்தா கண்டிப்பாக அந்த சாராயம் மது மாமிசம் அப்படி போய் சேரும் இல்லையா?
அதுக்கு தான் போவோம். போனா போ, சரியா போச்சு.
அதை யோசிக்கணும் மனிதன்.
ஆ நடக்கணும்.
அதை யோசித்து நடக்கணும். இந்த பணத்தை 200 ரூபா கோட்டுறா, 100 ரூபாயா 150 ரூபா சாதா.
ஆ 150 ரூபான்றாங்க. ஆ
இப்போ விலை ஏறி போச்சு. நாங்கள் 2 நாள்ல
என்ன தெரியலையா, இது வேறவா?
10 10 ரூபா ஏறி இருக்கா?
அதாங்க.
சரி வச்சுக்குவோம்.
ஆஹா ஆஹா ஆ ஆமா.
ஒரு 150 ரூபா வச்சுக்க. ஒரு அந்த 150 ரூபாயை சம்பாத்தியம் பண்ண நாம எவ்வளவு உழைச்சுன்னு இருக்கோம், உழைக்கிறோம்.
ஆ. ஆமா.
உழைச்சா தான் தெரியும்.
ஆ.
மாட்டி வந்தோம், வேஷம் விட்டான், வாத்தி விட உட்காந்துமா, அப்படின்னு போச்சா, காஷரால வீட்டுக்கு போகணும்.
ஆமா. ஆஹா. ஆ. ஆஹா.
அது பேர் உழைப்பு இல்லை.
ம்.
நமக்கு எந்த வேலையா இருந்தாலும் சொல்லற வேலை நம்ம டியூட்டியை சரியா செய்யணும். முடிஞ்ச வர குற்றங்கள் இருக்கும், குறைகள் இருக்கலாம்.
ஆ. இருக்கலாம்.
அது நமக்கு தெரியாது, பார்ப்பவர்களுக்கு தெரியும்.
ஆ.
இவன் என்ன பண்றான், என்ன பண்ணிட்டு இருக்கான், இதுல என்ன குற்றம் இருக்கு, இதுல என்ன மிகைப்படை இருக்குங்கிறது பார்ப்பவர்களுக்கு எளிதாக தெரிஞ்சிடும்.
இருக்கு. ஆ.
அது அப்பாற்பட்ட விஷயம்.
ஆமா.
குற்றம் செய்யாத மனிதன் வாழ முடியாது. அது குற்றம் செய்வது மனித இயல்பு.
ஆமா.
அந்த குற்றத்தை குற்றம் என்று சொன்ன பிறகு குற்றத்தை திருத்திக் கொள்வன் பெரிய ஒரு மாமனிதன்.
பாட்டக்காரன் கோட்டை சாப்பிடக்கூடாதுன்றிய, நீ சொல்றதா தப்பு.
ஏம்பா
இப்ப நைட்டு பூரா கத்துறமா, வவுத்து பூரா எரியுதா?
இந்த வயிற்று எரிச்சல் இருக்க, குழந்தை பெத்த தாய்மார்கள் எப்படியோ கூத்தாடி அப்படி இருக்கணும்.
ஆ. எப்படியோ ஆ.
குழந்தை பெத்த வயிறும் கூத்தாடி தொண்டையும் ஒண்ணு.
வயிறும் தொண்டையும் ஒண்ணு.
குழந்தை பெத்த தாய்மார்கள் அந்த குழந்தைக்கு ஆகாத பண்டங்களை நிறுத்தி பத்தியமாக இருந்து பாலை அந்த தாய்ப்பாலை அந்த குழந்தைக்கு ஊட்டி எப்படி வளர்க்கிறாளோ, வாயை கட்டி வயிற்று கட்டி வளர்க்கிறாளோ, அது போல இந்த வாய் வயிற்று கூத்தாடி கட்டிக்கணும்.
ஆ. ஆ. ஆமா. கூத்தாடி தொண்டையும் புள்ள பத்தம்
ஏய் ஏய் புள்ள பத்தி குடலு என்ன வேற ஏதாவது பேசுற கம்மியாட்டிய?
குடலு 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 புள்ள பத்த குடலு ஒண்ணு. ம்.
அதாவது அநாகரிகமா சாப்பிட்றது இல்லை கூத்தாடி.
ஆ.
கண்டபடி உணவு சாப்பிட்டா இங்க ஒன்றும் பண்ண முடியாது, தண்டமாக தான் வந்து நிற்கலாம்.
ஆ, நிக்கலாம்.
கண்டபடி சாப்பிட்டா தண்டமா நின்று முண்டமா படுத்து கண்டப்பா போயிடலாம்.
தூக்கம் வரும், ஆ. ஆமா.
அந்த மாதிரி இல்லைடா பேமானி.
ஆ ஆ.
அந்த வாய் வயிற்று கட்டணும் நாடகக்காரன்.
ஓ, கட்டணும்.
நீ விடிய விடிய கத்துறத்தே குடல் போய் சுருங்கி இங்கே வலிக்குது, இங்கே வலிக்குது, இங்கே வலிக்குது, இங்கே எனக்கு வலிக்குது வச்சுக்குவோம், உங்களுக்கு வலிக்குது.
ஆமா. வலிக்குது. ஆ.
ஆனால் நான் என்னைக்கு இவனை பார்த்தேன் அங்கே சின்ன பிள்ளையில அப்படியே இருந்து இப்படி தாங்க இருக்கான்.
ம்.
தேவடியாமோ இலைக்கல ஏறல, அப்படியே தான் இருக்கான். இந்த மாதிரி உடம்பு இழைச்சவா எடுத்த வாக்கு என்னமோ இவனை படைச்சான். இந்த மயிர்லேயே இந்த உடம்புலங்க இதுலேருந்து இதோட கிழிச்சிட்டான் டாக்டர்.
உடம்பு வாட்டம்.
இதுலேருந்து இதோட கிழிச்சி குடல் தூக்கி எட்ட வச்சுட்டு ஆட்டு குடல் வச்சு தைச்சிருக்கான். இவன் சொந்த குடல் இல்லை, இவன் கூட பிறந்த குடல் ஓட்டுது, மண்ணா போட்டுது. இவன்கிட்ட இருக்கிறது ஆட்டு குடல். இவன் இருக்கிற உடம்புக்கு ஆட்டு குடல். அம்மா ஜாராயம் பிடிச்சி குடல் எழுப்பி ஆட்டு குடல் வச்சிருக்கிறான் டாக்டர். ஏண்டா இதை சாப்பிட்டா குடல் என்னடா ஆகும்?
ம். ஆ, எரியும். ஆமா, வவுத்த எரியுதா?
அந்த காலங்களடா நாடகக்காரங்க விடிய விடிய கத்துறாங்கன்னா, எம்மா கொஞ்சம் நீராக இருந்தா கூட எம்மா ஒரு சொம்பு நீராகாரம் சாப்பிடுவான் கூத்தார்.
ஆ. குடி அம்மா. ஆஹா.
இது அந்த காலத்து நாடகக்காரங்களை சொல்கிறேன்.
அந்த காலத்தில் சொல்றது
இப்போ யாரா நீராகாரம் சாப்பிட்றானா நாடகக்காரன்?
இல்லை.
இல்லை, நீராகாரம் தான் எந்த ஊர்லயாவது இருக்கா? அதை சொல்லு.
இருக்குதா?
நீராகாரம் எந்த ஊர்லேயும் இல்லை, எந்த வீட்லையும் இல்லை.
நைட்டில் சோறாக்குற தானே?
சாதம் சமைக்கிற வேலை இல்லை பெண்கள். இப்போ உணவு எளிதாக போயிட்டுது.
ஆ. ம்.
இரவுல டிஃபன், காலையில் டிஃபன், மத்தியானம் ஒரு வேளை சோறு.
டிபன். ஆ.
அதுவும் முடிஞ்சா செய்வாங்க, முடியலாம் அந்த அம்மா படுத்துக்கின்னு ஆ, தலை வலிக்குது.
ஆ. ஆ. ஆ.
திருத்தலூர் போய் கடையில் போய் ரெண்டு பேருக்கு சாப்பாடு வாங்கின்னு வந்துரு.
ரெண்டு பிரியாணி வாங்கிட்டு வந்துரு.
சாப்பிட்டு பத்துரும், இல்லைன்னா சிக்கன் ரைஸ் வாங்கின்னு வாதா, நூடுல்ஸ் வாங்கின்னு வாதா.
வாங்கிட்டு வாடா. ஆ.
அவனை லெகுவாக வேலையிட்டுட்டு அம்மா கண்டையாட்டம் ஊத்துட்டு தூங்கும்.
ஆ. தூங்குவோம்.
இவன் 60 ரூபாயோ 80 ரூபாயோ போட்டு 100 ரூபா போட்டு இங்கே பார்சல் கட்டினது.
ஆ.
ஏய் பிள்ளை எழுந்துரு, சாப்பிடுவோம்.
ஆ, புள்ள ஏந்திரு.
பொண்டாட்டி வாங்கின்னு வர சொல்லிட்டாள.
ஆ.
அவளுக்கு இருக்கு தெம்பு. அவன் பணம் போனதுன்னு அவனுக்கு தெரியாது.
ஆமா. ம்.
வாங்கின்னு வந்து அம்மாவுக்கு ஊட்டி விட்டுட்டு இவர் சாப்பிட்டு படுப்பாங்க.
ம். ஊற்றி விட்டுட்டு ஆ.
அப்புறம் ராத்திரியில் டிஃபனு முடிஞ்சாச்சு, முடியல ரெண்டு தோசை போய் கடையில் வாங்கின்னு வாங்கியிருந்தா தீர்ந்து போச்சு.
ஆமாம். ம். வாங்கிட்டு வாங்கிதா.
அந்த அவர் வாங்கின்னு வர போறாரு, இவங்க அம்மா சாப்பிட்டு படுத்துங்க போகிறாங்க.
காலையில் என்ன?
படுக்கிறாங்களே, காலைல எழுந்திருக்கிறாங்களே.
ஆ. ஏது? ஆஹா, இல்லை.
5 மணி ஆச்சா, இவன் வேலைக்கு போகணும்.
ஆ.
இவன் ஏன் வேலைக்கு போறான்? கணவன்.
பஸ்.
ஒவ்வொரு வீட்டிலும் ஆடவன் உழைக்கின்றானே, சம்பாத்தியம் பண்றானே, ஏன்?
மனைவி பிள்ளைக்கு,
மனைவி மக்களுக்காகத்தான் உழைக்கிறான்.
மலக்கு.
அதன் பிறகுதான் உடன் பிறந்தோர் உற்றார் உறவினர் பெற்றோரை கவனிக்க போறான்.
ஆ.
முதல்ல அவன் பொண்டாட்டி பிள்ளைகளுக்காகத்தான் உழைக்கிறான்.
பிள்ளைக்கு தான்.
இவன் காலையில் எழுந்திருச்சு வேலைக்கு போகணும்மா, எழுந்துடுறே எழுந்துடுறே.
ஏந்திரு. ஆ.
இப்பதான் கண்ணெழுத்துட்டு போகுது, சத்த தூங்குது இருந்தா நல்லா விட்டுட்டு இருந்த.
கண்ணு போகுது. ஆமாம், நீ போயா, நான் ஏந்துக்கிறேன்.
ஏன் இந்த 6:30 மணி நியூஸ் முடிஞ்சு போச்சுன்னா ஒரு நாடகம் போடுறான் டிவியில்.
ம். ஆஹா.
என்ன நாடகம்? 6:30 மணிக்கு வானதான் வானத்தை போல இல்லை, சுந்தரியா சுந்தரி.
6:30 மணிக்கா? ஏமா நாடகம் பாருங்க, சிவகுலங்க சுந்தரி.
அதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு நாடகம் நினைக்கிறேன் ஏதோ.
ஆஹா.
அதுல இருந்து 9:30 மணி வரலும் யாராவது பெண்களை எந்த வேலையை எடுக்க செய்கிறாங்களா பார்ப்போம்.
ஆ. வேணுங்களா பார்ப்போம்.
செய்ய மாட்டாங்க.
ம்.
அந்த இடத்த விட்டு எழுந்து வர இரு, இப்போதான் தொத்துன்னு ஓடுறான் அவன், அந்த பிள்ளையா கற்பழிக்கிறானா கொல்றானா தெரியல, இருடா டிஸ்டர்ப் பண்ணாதேன்னு விடுறாங்க.
ஓடுறோம். ஆஹா. அவன் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். ஆ ஆ.
அதை பார்க்கணுமா அவங்க?
ம்.
இந்த மாதிரி பார்த்துட்டு 11 மணிக்கு சாப்பிட்டு 12 மணிக்கு படுத்து 5 மணிக்கு எழுந்துக்க முடியுமா அவங்களால?
ம். ஆ. முடியாது.
காலங்கள் மாறி போச்சு, உணவுகளும் மாறி போச்சு.
ம். மாறி போச்சு.
இதில் எரிசாராயத்தை குடிக்கிறான் கூத்தாடி விடிய விடிய கத்திட்டு.
ம்.
ஏண்டா என்ன ஆகும்?
ம். இந்த நைட்டு பூரா கத்தி கத்தி வவுத்த எரியுதா?
ஆமாம்,
அந்த கோட்டை ஊத்துனாக்கா ஆ எரிச்சல் தானே.
அது எரிச்சல் தானே. ஆ,
அந்த எரிச்சல வந்து இந்த எரிச்சலை அடக்குது. அதுக்காக தான் கோட்டை சாப்பிட்றது தண்ணி திட்டமாக ஊற்றி சாப்பிடணும்.
நிறையாவும் சாப்பிடக்கூடாது.
நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, அப்புறம் எரிச்சல் அடங்காது.
நம்ம ஹரிகிருஷ்ண, நம்ம மத்தாளக்காரன் இருக்கான் பாரு, ஹரிகிருஷ்ணா,
ஆ.
ஒரு கோட்டை ஒரே தரம் தான் சாப்பிடுவான்.